கேள்வி ஒன்றாக இருந்தாலும் பதில் எப்படியா இருக்கும்? ஆளுக்கு ஏற்ற மாதிரி மாறுபடும். நேரில் வந்துட்டால் என்ன பண்ணிடலாம்? எல்லா கேள்வியும் கேட்டு தெளிவாக. அதுக்கு தான் சத்சங்கம். என்னுடைய நோக்கமெல்லாம் மனிதர்கள் எல்லாம் மகிழ்ச்சியாக இருக்கணும், அவ்வளோதான். ஏய், நான் பயிற்சி தான் சொல்லக்கூடாதுன்னுக்கிறேன். கடவுள் இல்லை நான் சொல்ல சொல்லிக்கிறேன் பிள்ளைகிட்ட போய். இதில் வர குரு எங்கே துரோகம் பண்ண முடியும்? குருவுக்கு நல்லது தான் பண்ண முடியாது. எப்படி துரோகம்? குருவுக்கு துரோகம் பண்ணவே முடியாது. ஏன்னா அது கூட ஒரு பெனிஃபிட் ஆகிடும். இவர் இவர் ரகசியம் சொன்னார், செத்துட்டாரு, நிறைய பேர் பயந்துருக்குறாங்க. பார்த்துக்கிறீங்களா? நீங்களே லிஸ்ட் எடுத்து வச்சுருப்பீங்க, யாரெல்லாம் சொன்னாங்க, என்னென்ன ஆனாங்க. ஆமாம், இவங்கவுங்க என்னென்ன சொன்னாங்க, இவங்கவுங்க எப்படி எப்படி போனாங்க. அந்த ஸ்ப்ரிங்குக்கிறாங்களே அப்படி டான்ஸ்லாம் ஆடுவாங்கல்ல, அவங்க வீட்டுக்காரர் கூட வந்தாராம், அப்படி தான் போயிட்டாராம், தெரிஞ்சிடும் உங்களுக்கு. தெரியாது இருக்குது என்ன, இவர் பேசினே இருந்தாராம், கோயம்புத்தூரில் ஒருத்தர் காணாமல் போயிட்டாராம் அப்படின்னு நீங்கள் நீங்களே சொல்லுவீங்க. ஒருத்தர் ஆரம்பித்தாராம், கால் ஊந்துச்சான், வாய் கோணிச்சான், அந்த மாதிரிலாம் நீங்களே சொல்லுவீங்க. அதனால் குரு துரோகம்லாம் பண்ண முடியாது. அது உனக்கும் கடவுளுக்குமானது, அது குருவுக்குமானது. ஒரு குழந்தைய நான் தெய்வீகமான குழந்தையாக மாற்றி இறைதாகம் உள்ள ஒரு குழந்தையாக வளர்க்கணும். கடவுள் இருக்குது இல்லை அப்படின்ற ஒரு கேள்வி அதுக்கு கேட்காத வரைக்கும் நீங்கள் எதுவும் சொல்ல வேணாம். நீங்கள் நடந்துக்கிற ஒழுக்கத்துலேயே அந்த குழந்தை புரிஞ்சுக்கும். ஏதோ ஒன்று இருக்குது போல், அப்பா அதுக்கிட்ட இல்லை அம்மா அதுக்கிட்ட உறவாடுறாங்க தெரியும். சாப்பாடு போட்டு சாப்பிட்றீங்க, நன்றியோட சாப்பிட்றீங்க, உங்கள் கண்கள் ஈரமாகுது, குழந்தைங்க பார்க்க காரமாகுதா இல்லை, நல்லா இருக்குது, நல்லா இருந்தா நல்லா இருக்குது இல்லை, நன்றி சொல்கிறேன். அப்போது அந்த குழந்தைக்கு என்ன ஆகிடும்? இதில் எங்கே குரு துரோகம் வந்தது? நீங்கள் சிறப்பாகவும் சீராகவும் அந்த குழந்தைங்களுக்கு தெரியாமல் போயிடுமா என்ன? நீங்கள் நல்லா இருந்தீங்கன்னா நேரத்துக்கு கரெக்டாக எழுந்துக்கிறீங்க, உங்கள் வேலைங்களை சரியாக நீங்கள் செய்கிறீங்க, கோபதாபம் வெறுப்பு இல்லாமல் நல்லா வாழ்கிறீங்கன்னா அந்த குழந்தைங்க பார்க்குது தானே. இந்த அம்மா எவ்வளோ வெறுப்பேற்றினாலும் அப்பா எவ்வளோ ஜாலியாகிறாருல்ல அப்படின்னு குழந்தைங்களுக்கு ஒரு குழந்தை சொல்லவே சொல்லுது, இருந்தாலும் காட்டில் எடுத்து போய் விடியா, நல்லா புளி இருக்கிற இடத்துல விடு கழுவிட்டோம். சும்மா அம்மாவை திட்டினே இருக்கிறான், ஏன் தான் இவன்லாம் ஆம்பளையாகிறானே தெரியல, நீ வந்துருமா நம்ம தனியாக போயிடலான்றான். குழந்தை இது இன்னும் சம்பாதிக்கவோ பேசவோ இன்னும் பேசவோ நடக்கவே ஆரம்பிக்கல, அதுக்குள்ளே சொல்லுது நீ தனியாக வந்து நான் உன்னை நல்லா பார்த்துப்பேன். அதை பார்த்துக்கிறதுக்கே ஆள் ஓணும். அப்போ உங்களுக்கே புரியும், சுற்றி நடக்கிறத வச்சு குழந்தைங்களுக்கு புரியுது. ஏதோ குழந்தைங்க என்ன பண்ணா ரொம்ப ஈஸியாக புரிஞ்சுக்க, நீங்கள் ஒன்றும் பயப்பட வேண்டியதே இல்லை. இறைதாகத்தெல்லாம் நீங்கள் ஏற்படுத்தவே வேணாம், அதுக்கே வரும். நீங்கள் கேட்கலாம், நம்ம இதயம் நம்மளால் துடிக்கல, நம்ம சாப்பிட்டா நம்ம சேர்ச்சிக்கல, இதெல்லாம் யாரோ செஞ்சு நமக்கு கொடுக்குறாங்க, சாப்பாடு நம்ம செய்யலை, அரிசி வாங்கிட்டு வந்து உலையில போட்டால் ஆனால் அரிசியை யாரோ ஒருத்தர் செஞ்சுன்னுக்குறாங்க, அரிசி செய்கிற ஒரு பாவம் இன்னும் ஏழையாக தாங்கிறாரு, அவர் முன்னேற மாட்ட முன்னேற விட மாட்டேன்றாங்க. இந்த சமூகம் வந்து படைப்பாளியே உட்காந்து மட்டமாக பார்க்குது. எழுதுறவன பேசுகிறவன்லாம் படைப்பாளி, வந்து விவசாய படைப்பாளின்றது இல்லை.
யாரெல்லாம் படைப்பாளிங்க சொல்லு? நான் நிரந்தரமானவன், அழிவதில்லை, எந்த நிலையிலும் எனக்கு மரணமில்லை. ஒரு கோப்பையிலே என் குடியிருப்பு, ஒரு கோலமயில் என் பேனாவை வந்து மயிலை நினச்சி எழுதுவாங்கல்ல, அது இல்லை சரக்கு அடிச்சுட்டு எழுதுறது எப்படின்னா எடுத்துக்கலாம். அந்த ரெண்டுமா எழுட்டார். மாண்டி விட்டால் மானின இடத்தை பாடி வைப்பேன், அவர் மாண்டி விட்டால் நான் அதை நான் அதனால் கடவுள் தெய்வம் வேற கடவுள் வேறன்னு தெரியாமல் செத்தும் போயிடுச்சு. அதை நான் தட்டி எழுப்பிடே கண்ணதாசா எழுந்துடுறா தம்பி, ம் கடவுள் வேற தெய்வம் வேறடா எப்பா, புரிஞ்சுன்னு சாவு அப்படின்னு திரும்ப வேணா சாவடிக்கலாம். அப்போ திரும்ப கவிதை எழுதுவேன் நான். என்ன படைப்பாளினா யார்? கவிதை எழுதுறவரா, புக்கு எழுதுறவரா? ஒவ்வொரு தனி நபருமே படைப்பாளி தான். புள்ள பெத்துல ஒரு ஒரு அம்மாவும் யார் தான்? படைப்பாளி தான். புள்ள பெத்துன்னு ஒரு ஒரு அப்பாவும் யார் தான்? படைப்பாளி தான். விவசாயம் பண்ணுற ஒவ்வொருத்தனும் யார் தான்? படைப்பாளி தான். இது மாதிரிலாம் சுற்றி நம்மளெல்லாம் படைப்பாளிலாம் இருக்கிறாங்கடா. நான் உன்னை படித்தேன், என்ன யாரோ படித்தாங்க. இப்படியே ஒரு ஒருத்தராக படிச்சுனே போனாங்க. எங்கேயோ ஒரு இடத்துல படைப்புன்னு ஒன்று ஆரம்பமாக நடந்துருக்குது. இதெல்லாம் சிவயோகி கிளாஸுக்கு ஆனந்த வாழ்க்கை போனால் தெரியும்டான்னு சொல்ல வேண்டியது தானே. இல்லை ஆனந்த வாழ்வுலேயும் நான் சொல்லி தானே வச்சுக்கிறேன். அந்த பிள்ளைகிட்ட சொல்லக்கூடாது நான் சொல்லவே இல்லை, அது ரகசியமே இல்லையே. நாலு வாசல்றா நாலு வாசலில் நம்ம பிறந்துருக்கிறோம், குழந்தைங்களுக்கு சொல்லலாம் தானே. அதனால் இறைதாக்கம் ஓட்ட முடியாமலாம் இருக்கிறதெல்லாம் கிடையாது. ரெண்டு வீடியோ பார்த்தா தெளிச்சுன்னு ஆகிடணும்ல நம்ம பார்த்தாக்கா. அதனால் நீங்கள் குழந்தைங்களை இறைதாக்கத்தோடு வளர்க்கறதுக்கு நீங்கள் மதம் சார்ந்து வாழ்க்கை வளர்க்க முடியாமல் போயிடுது நல்லது தான். மத சடங்கு உண்மை கிடையாது. மந்திரமே சொன்னால் கூட சொல்லி கொடுத்துட்டு அர்த்தம் இது இல்லைடா, அதுக்கு வேற ஒரு அர்த்தம் இருக்குதுன்னு சொல்லிட்டு போ. இல்லை காயத்ரினா பக்கத்து விட்டு அக்கா இல்லைடா, ஆ காயத்ரினா காயம்னா உடம்பு, திரினா அது வெளிச்சம் தரக்கூடிய ஒரு இடம்னா திரி தானே வெளிச்சம் தருது. அது மாதிரி வெளிச்சம் தருது ஏதோ ஒன்று இருக்குதாண்டா, நீ வந்தால் என் குருக்கிட்டு போகிறேன் கற்றுக்கடான்னு சொல்லிட்டு போ. எவ்வளோ வாய்ப்பு இருக்குது தானே. ஆமாம், சுக்லாம் பரதரம் விஷ்ணும் சசி ஒன்றும் சதம் மந்திரம் மட்டும் மனப்பாடம் பண்ணி வச்சுக்கிட்டா பின்னாடி உனக்கு விளக்கம் தரேன், அப்போ நீ போய் என்ன பண்ண தெரிஞ்சுக்கோன்னு சொல்லிட்டு. கௌசல்யா சுப்ரஜா ராம பூர்வா, அதுனா சுப்ரஜா ஜானா வாய் தானே. சுப்ரஜானா தெரிந்தா உங்களுக்கு? சப்ரவாய் நாங்கள் சரிங்க, சப்ரவாய் இல்லையா சுப்ரஜானா? சுப்ரஜானா ச சப்ரவாய் கிடையாதா? ஜாஸ் படம்லாம் பார்த்தீங்களா? ஆ, ஏன் ஜாஸ் படம் வச்சானுங்க? மீன் தானே படம் வச்சுருக்கணும், ஜாஸ்ன்னு வச்சுக்கிறானுங்க. நான் எனக்கு தெரிலப்பா. படத்துக்கு பேர் ஏன் ஜாஸ்ன்னு வச்சானுங்க? ஃபிஷ்ஷுன்னு தானே வச்சுருக்கேன்னா. அந்த மீன் குட்டி மீனை பற்றின ஒரு கதை இருக்கும், அதுக்கு பேர் நான் தெரியுமா? அப்படின்னா சும்மாலாம் உங்களுக்கு பேர் வச்சில்ல, நீங்கள் யோசிக்கிறதே இல்லை, என்ன பண்ணுறதே இல்லை. அப்படியே மனப்பாடம் பண்ணிட்டு கௌசல்யா ஜிப்ரஜ ரம துர்கா சஞ்சா சமைச்சிய என்னத்தை சமைச்சானு தெரியுது இல்லை. உத்திஷ்ட சாந்தா தூலா உத்திஷ்ட மங்களம் குரு உத்திஷ்ட உத்திஷ்ட சா பார்த்தீங்களா கருடத்பஜ. அது நான் கருடத்பஜ. ம் அந்த ஆள் முட்டாள எழுதணுவேன், மனப்பாடம் பண்ணுறதுக்காக எழுதியிருப்பான். நிறைய பேருக்கு புரித்தல், என்னத்துல ஒருத்த வேலை வெட்டி இல்லாமல் எழுதுனான்னு கேட்கணுமா இல்லையா? இவனுக்கு ஒரு மனப்பாடம் பண்ணிட்டேன். ம் சஷ்டியை நோக்க சரவண பவனார் சிஸ்டரு குதவும் செஞ்சடை வேலும். சஷ்டியை நான் எப்படி நோக்குறது? சஷ்டின்னா என்ன அது? ஆறாவது நாள் சஷ்டியை நான் எப்படி நோக்குறது? சஷ்டியை நோக்க சரவண பவனார். என்னடா அது சஷ்டி கேட்டிங்களா நீங்கள்? அதான் என் கந்த சஷ்டி. ம் சாமி என்ன மந்திரம்லாம் சொல்கிறீங்களே, என்ன தான் அர்த்தம் சாமி? எனக்கு தெரியாதுங்க, சொல்ல சொன்னாங்க சொல்லணுன்னு அப்படி தானே? அப்போ சொல்ல சொன்னாங்கன்னு சொல்லுங்கிறது ஒரு வேலை, அது டேபிள் செய்யுமா செய்யாதா? ஆ நல்லா செய்யும். அதெல்லாம் மியூசிக்கெல்லாம் வர போட்டு நல்லா அதுதான் நிம்மதியாக இருந்தான்னு சொல்லிட்டானுங்க. தியானம் பண்ணுறதுன்னா சொருவி இருக்குது. ஆமாம், தியானம் பண்ணுறதுன்னா என்ன? டார்க் ரூம் பண்ணிட்டு ப்ளக்கில் எதுவுமே சொருவிட்டின்னு வச்சிங்களேன், அதில் ஒரு நாலஞ்சு இருக்கும் மந்திரம். அழுத்தி விட்டிங்கன்னா அந்த மந்திரம் சொன்னு இருக்கும். நீங்கள் பறக்கலாம், நடக்கலாம், நெருப்பு மழையெல்லாம் பொழியும். ம் அப்படியே இருக்கும். ஓம் நம சிவாய போயின்னு இருக்கும். ஆமாம், வாய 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 திருந்தாத ஜென்மங்கள் இருந்து என்ன லாபம்? நல்லா இருங்க, சிறப்பாக இருங்க, கொண்டாட்டமாக இருங்க. உங்களை நீங்கள் மதிப்பு மிகுந்தவராக மாற்றுறது உங்கள் கையில் தான் இருக்குது. நல்லா இருங்க. நான் ஒரு வாய்ப்பு, என்னை பயன்படுத்திக்கலாம். நல்லது.